இனிய காலை வணக்கம் அன்புக்குரிய மாணவர்களே. இன்றைக்கி ஒரு அற்புதமான குறள் பார்க்கலாம். நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம், நோய் செய்யார் நோயின்மை வேண்டுபவர்.
இக்குறட்பா இன்னா செய்யாமை என்ற அதிகாரத்தில் அமைந்துள்ளது. அதாவது மற்றவர்களுக்கு எந்த விதமான துன்பமும் செய்யாது இருத்தல் இன்னா செய்யாமை. மனித வாழ்க்கையிலே ஒவ்வொரு மனிதனும் விரும்புவது தனக்கு நோய் இல்லாமல் இருக்க வேண்டும், எந்த துன்பமும் இல்லாமல் இருக்க வேண்டும் என்றுதான் விரும்புகின்றார்கள். ஆனால் சிலருக்கு துன்பம் வருகிறது என்றால் அந்த துன்பம் வருவதற்கு காரணம் அந்த துன்பத்தை அனுபவிக்கின்றவர்கள் மற்றவர்களுக்கு துன்பம் செய்பவர்களாகத்தான் இருப்பார்கள். அவர்களுக்குத்தான் இந்த துன்பமெல்லாம் வருகிறது. எனவே துன்பம் இல்லாமல் வாழ விரும்புகின்றவர்கள் ஒவ்வொருவரும் மற்றவர்களுக்கு எந்த விதமான துன்பத்தையும் செய்யாமல் இருந்தால் நாம் இன்பமாக வாழலாம். துன்பம், நோய் என்பது இங்கு துன்பத்தை குறிக்கிறது. எனவே மற்றவர்களுக்கு துன்பம் செய்யாதிருந்து நாமும் இன்பமாக இருந்து மற்றவர்களையும் இன்பமாக வாழ வைப்போமாக. வாழ்க வளமுடன்.